வணக்கம் நட்புகளே. திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட தவறுகள் எல்லாம் அந்த சமுதாயத்துக்காக அவங்க என்னென்ன செய்தாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு தவறுகளும் மேலே வருது இல்லையா? அதில் ஒன்று இப்போ இப்போ இந்த காணொலியை பாருங்க.
பெண்கள் தங்களது தாலியை அகற்றி இனி தாலி தங்களுக்கு தேவையில்லை என்று பொதுமக்கள் முன்னிலையில் வாக்குமூலம் தந்தனர் திராவிடர் கழக அலுவலகத்தில்.
தாலி என்பது ஒரு அடிமைச் சின்னம். அது ஆணும் பெண்ணுக்கும் இல்லாத தாலி எனக்கு மட்டும் எதுக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கழட்டி போடுறாங்க. தாலிங்கிறது ஒரு பெண்ணுக்கு அடிமையாமா, அது வந்து கழட்டி கீழே போடுறாங்க. பெண்ணுக்கு தாலி மட்டுமா அடிமையா இருக்கு? நெத்தியில வகுட்டுல வைக்கிற குங்குமம் அடிமை, பிள்ளை அடிமை, புருஷன் அடிமை. நீ இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு உன்னை யோசிக்க வைக்கிறதே அடிமைத்தனம் தான் பெண்ணுக்கு. அதாவது ஒரு தாலி கயிறை கெட்டுன உடனே ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதானா அப்படின்னா அவனா மனசு வச்சா மட்டும்தான் முடியும். அப்போ ஆணுக்கு கட்டாத ஒரு அடையாளம் எதுக்கு பெண்ணுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னா, நம்ம ஹிந்து சமுதாயத்துல தானே நம்ம தாலி கயிறு அப்படின்னு ஒன்று கட்டுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல நம்ம கட்டுவோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஆண் அப்படிங்கிறது வந்து சிவம் அப்படின்னும், பெண் வந்து சக்தி. சக்தி அப்படின்னா சிவன் அப்படிங்கிறது ஒரு எம்டி பாத்திரம் அப்படின்னா, சக்தி அப்படின்னா உள்ள ஊற்றப்படும் ஆன்மா. இப்படிதான் ஆணும் பெண்ணும் வந்து ரெண்டு வகையா நம்ம வந்து பிரிஞ்சு இருக்கிறோம். அதுக்காக தான் அந்த தாலியில கூட பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை சில பேர் போட்டிருப்பாங்க, சொக்கநாதர் போட்டிருப்பாங்க, பொட்டு வச்சிருப்பாங்க. பொட்டு வந்து இந்த ஒளி வெள்ளம், அந்த சிவன் இந்த ஒளி, அந்த ஒளிக்காக தான் அந்த பொட்டு கூட இருக்கிறது. அப்போ தாலியில அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது வந்து ஆணின் அந்த ரூபம் அப்படின்னு அர்த்தம். அது அதுல அவரோட ஆன்மாவா இருக்கிற நம்மளோட தெய்வ சக்திய அதுல வந்து நாம வந்து நிரப்புறோம், நம்ம பக்தி பண்றோம் இல்லையா, அதுதான் அந்த இதை வந்து நம்ம நிரப்போம். அப்புறம் மஞ்சள் ஏன் அப்படின்னா மஞ்சளும் சிவரூபம் தான். மஞ்சளும் எம்டி மாதிரி தான். அது உள்ளக்க எதை ஊற்றப்படுகிறதோ அது வந்து அங்கே ஃபுல்லாகும். எலுமிச்சை பழமும் அப்படிதான். சில பேர் இந்த செய்வனை வைக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்துக்குள்ள துர் ஆத்மாவை நுழைப்பாங்க. அது மாதிரி தான். அதே இது கோயில்களில் நம்ம கும்பிடுற சாமி கிட்ட அந்த எலுமிச்சை பழத்துல பார்த்தீங்கன்னா தெய்வ சக்திகிட்ட வச்சு அதோட தெய்வ சக்தி நிரப்புனா ஒரு எலுமிச்சை கனியை நமக்கு கொடுப்பாங்க. கார் வாகனம் போகும்போது பார்த்தீங்கன்னா நாலு எலுமிச்சை பழங்களை அவங்க குலசாமியை நினச்சி நசிக்கிட்டு போவாங்க. எலுமிச்சப்பழம், மஞ்சள், மஞ்சளும் சிவரூபம் தான். பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பிடிக்கும்போது அந்த மஞ்சளை வந்து பிடிச்சி பிள்ளையாரா நினச்சி அருகம்புல் நாலு வைப்பாங்க. அப்போது மஞ்சளும் ஒரு சிவன் சிவரூபம் தான். உள்ள என்ன ஊற்றப்படுகிறது, உள்ள எந்த விதமான சக்தி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் மஞ்சள் கயிறு தாலி அப்படின்னு. அது ஏன் பெண்ணு பெண்ணு தான் சமக்கணுமா அப்படின்னா பெண்ணு தான் சக்தி. ஆண் வந்து வெறும் எம்டி பாத்திரம் தான் இல்லையா? அப்போ சிவம் சிவம் சக்தி வந்து பெண்ணு தான். அதனால தான் அதை வந்து பெண்ணின் கழுத்தில் வந்து அவங்க வந்து தொங்க போட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து பத்து ரூபா பாக்கெட்டில் இல்லை அப்படின்னா அவன் எவ்வளவு பலகீனமாக உணர்றானோ, அதே மாதிரி பீரியட் டைமில் கோயிலுக்கு போகல அப்படின்னா ஒரு பெண் ரொம்ப பலகீனமாக உணர்வாங்க. எவ்வளோ காசு இருந்தாலும் தெய்வத்தை ஒரு நிமிஷம் நினைக்கும் போது தான் அந்த பெண்ணுக்கு ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் ஆண் வந்து பொருளை தேடணும், பெண்ணு அருளை தேடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் தாலி கட்டுறது. தாலி அப்படிங்கிறது பெண்ணின் அடிமைத்தனம் கிடையாது. இதை நீ கட்டினால தானே நான் உனக்கு அடிமையாக இருக்கேன் அப்படின்னு கிடையாது. அடிமைத்தனம் அப்படிங்கிறது நம்மளோட காதல், நம்மளோட சக்தி. நான் வந்து எல்லா பாத்திரங்களும் ஊற்றப்படும் வேசி அல்ல. எல்லா பாத்திரங்களையும் இப்போ ஒரு இடத்துல எண்ணெய் இருக்குது, நெய் இருக்குது அப்படின்னா அது எல்லா பாத்திரங்களையும் ஊற்றப்படும் போது அதோட அந்த தன்மை வந்து குறையும். கடைசி பாத்திரம் வரும்போது கொஞ்சம் தான் இருக்கும், அப்படி தானே? அதே மாதிரி தான் ஆணுங்கிற ஒரே ஒரு பாத்திரத்தில் மட்டும் மூட்டப்படும் போது அளவு அதிகமாக இருக்கும். அதனால தான் ஒரு பாத்திரமாக இருக்கிற ஒரு கணவன் அப்படிங்கிறது தான். இங்கே கட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. கட்டுப்பாடு அப்படிங்கிறது அன்பு, காதல் இதில் தான் இருக்குது. ஒருத்தரை மட்டுமே நேசிக்கிறது, ஒருத்தர்கிட்ட மட்டுமே. இப்போ ஒரு இடத்துல மட்டுமே நம்மளோட ஃபிக்ஸட்டை போட்டு வைக்கும்போது அதிகமாகுது இல்லையா? அது மாதிரி தான் ஒரு நம்மளோட ஆன்மாவை ஒரு ஆணிடம் மட்டுமே, நம்மளோட அன்பை ஒரு ஆணிடம் மட்டுமே செலுத்தும் போது அது அதிகமாகுது. அதை புரிந்து கொள்ளாத ஆண்கள் இந்து தர்மத்தின்படி நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் அவள்கிட்ட தான் கணவனா மறுபடியும் வரணும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதுக்காக தான் தாலியை தவிர தாலி அப்படிங்கிறது ஒரு அடிமையின் சின்னம் கிடையாது. மஞ்சள் சிவனின் ரூபம், மஞ்சள் கயிறு, அதனால தான் போடப்படுகிறது. இதுக்காக தாலியை கழட்டி எறிஞ்சு ஒரு ஒரு புரட்சி, தாலியை கழட்டி எறிஞ்சா நீ பெரிய புரட்சி பண்ண ஆயிருவியா? புரட்சி என்பது சமுதாயத்தில் உன்னை கட்டுப்படுத்தினது தூக்கி எறிகிறது புரட்சி கிடையாது. ஒருத்தன் நம்மளை டார்ச்சர் பண்ணும்போது பொறுத்து இருந்து அவனை காலம் வரும்போது அடிக்கப்படுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் புரட்சி. புரட்சினோடனே அடித்தோடனே துள்ளி எந்திக்கிறதுக்கு பேர் புரட்சி கிடையாது. நிறைய பேர் செய்த ஒரு விஷயத்தை வேறு விதமாக யோசித்து அதை கையாண்டு அதை தீர்ப்பதுக்கு பேர் தான் புரட்சி. தாலியை கழட்டி போட்ட உடனே நீங்கள்லாம் புரட்சி பண்ணாயிர மாட்டீங்க. அதில் எத்தனை சிரிப்பு, எத்தனை சந்தோஷம். அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அவன் பொண்டாட்டிக்கு தாலி கட்டியிருக்கானா என்னன்னே தெரில, அவன் அவன் பிள்ளைய கட்டி கொடுப்பானா இல்லை லிவிங் டுகெதரில் வாழ வைப்பானே தெரில. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் கழகம் இத்தனை வருஷமாக தமிழகத்தை இழுத்துட்டு போனால் கயிறு.